அகத்திக்கீரையை சமைக்கிறது எப்படின்னு செஞ்சு காட்டுறேன் இன்றைக்கி. வாங்க பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது அகத்திக்கீரை. டெய்லி நாம் அகத்திக்கீரையை உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கிடைக்கிறப்ப அதை மிஸ் பண்ணவே கூடாது. அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி அதில் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் போட்டு கழுவி எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர்றப்ப அது எப்படி இருக்கும் என்ன இருக்கும் நமக்கு தெரியாது. அதனால் அதை நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். தேவையானது சின்ன வெங்காயம், ஜீரகம், நல்லெண்ணெய், உப்பு, இவ்வளோ தான் எடுத்துக்கணும். எடுத்து நல்லா இதை எண்ணெயை ஊற்றி சீரகத்தை வெடிக்க விட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். கீரையும் போட்டு வதக்கணும். உப்பு வந்து ஜாஸ்தியாக வந்துட்டு போட்டுறக்கூடாது. போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை தான் ஊற்றணும். அதுதான் அதுக்கு சுவைக்கே காரணம். புண்ணு ஆற்றக்கூடியது, வயிற்று புண்ணு, குடற் புண்ணு, மற்ற தொண்டையில் இருக்க புண்ணு, இதெல்லாம் ஆற்றக்கூடிய மருத்துவ குணம் மிக்கது எது அப்படின்னா அந்த அகத்திக்கீரை. நுரையீரலுக்கு நல்லது. இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது, உடல் சூட்டை வந்து தணிக்கும், ஜீரண சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் பித்தத்தில் இருக்கக்கூடிய பித்தம் இருக்குல்ல நமக்கு, அதெல்லாம் குறையும். கண் பார்வைக்கு நல்லது, பற்கள் நல்லா உறுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட மருத்துவ குணமிக்க இதை வந்து நம்ம மிஸ்ஸே பண்ணக்கூடாது. நம்ம டெய்லியும் ஒரு கீரை அப்படிங்கிறதுல இதுவும் ஒரு கீரையாக நம்ம சேர்த்துக்கணும். அரிசியை களைஞ்ச தண்ணியை எடுத்து அதில் ஊற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. குக்கரில் போட்டு 2 விசிலோ அல்லது 3 விசிலோ விட்டால் போதுமானது. நல்லா பஞ்சு போல் வெந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்தி.